வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho அனிமேவோட டுவெண்ட்டி எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போதே நம்ம போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே அந்த கிளாஷ் இன்னமும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ செகண்ட் ஃபேஸ் ஆரம்பிக்குது. நம்ம உராமிஷி கவுண்டர் அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ண போறான். இந்த ஒரு உராமிஷியோட கவுண்டர் அட்டாக்ல நம்ம சுசாக்குவை அவன் தோக்கடிக்கிறானா இல்லையான்றது இனிமே தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம உராமிஷியும் இந்த தடவை தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரையும் தன்னோட டெனாசிட்டியையும் இன்னும் அதிகப்படுத்தி இன்னும் வேகமா வந்து சுசாக்குவை அடிக்க ஆரம்பிப்பான். ஸோ இப்ப நம்ம சுசாக்கு நம்ம உராமிஷி கிட்ட ஒரு வித்தியாசத்தை கவனிப்பான். ஏன்னா போன தடவை அவன் அடிக்க வந்ததை விட இந்த தடவை அவன் ரொம்ப வேகமா வரான், ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு அவனோட ஒவ்வொரு அடியும். இவனை சமாளிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்றது நம்ம சுசாக்குவுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது, கண்டிப்பா என்னையே இவன் இவ்வளவு தூரம் தள்ளுறானா இவன் கூட நம்ம ஈஸியாலாம் அவ்வளவு தூரம் தோக்கடிச்சிட முடியாது, நம்ம இன்னமும் ஃபுல் பவர்ல போய் சண்டை போடணுன்றது நம்ம சுசாக்குவுக்கு அப்பதான் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா ஒரு சான்ஸ் யூஸ் பண்ணி அந்த பக் ஃப்ளூட்டை அவன் கையில இருந்து தட்டி விட்டுருவான். ஆனா அதை போய் எடுக்கிறதுக்குள்ள நம்ம உராமிஷிய இந்த சுசாக்கு வந்து அடிச்சிருவான். அடிச்சு அந்த பக் ஃப்ளூட்டை அவனே எடுத்துருவான். எடுக்கும்போது அப்பையும் கூட நம்ம உராமிஷி அவன் காலை தட்டி விட்டு அவனோட பேலன்ஸ் மிஸ் ஆனவனே அவனை அப்படியே புடிச்சு கொண்டு போய் சவுத்தோட சவுத்தா மோதி அவனை தடுத்துடலாம்னு நினைப்பான். அப்படி கொண்டு போய் சவுத்தோட மோத போறப்ப இவன் தன்னோட ரேகிய சார்ஜ் பண்ணி திருப்பியும் ஒரு லைட்னிங் அட்டாக்க நம்ம உராமிஷி மேல யூஸ் பண்ணுவான். அப்படி யூஸ் பண்ணோனே தான் நம்ம உராமிஷி கீழேயே விழுவான். ஒரு மனுஷனா உன்னோட டெனாசிட்டியை பாக்குறதுக்கு உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஆனா உன்னால முடிஞ்சதெல்லாம் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம உராமிஷி எந்திரிச்சு பின்னாடி இருக்கிற நம்ம கேக்கோவோட முகத்தை பார்ப்பான். பார்த்த உடனே நம்ம உராமிஷியோட எக்ஸ்பிரஷனே மாறிடும். உன்னோட எக்ஸ்பிரஷனை பார்த்தாலே தெரியுது, பின்னாடி ஓடுற படம் கிளைமேக்ஸை ரீச் பண்ணிச்சு தானே, அங்க அவ எவ்வளவு மோசமா சாக போறான்றத உன்னோட எக்ஸ்பிரஷனை பார்த்தே நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்படி சொல்லும் போதே அந்த முருகு வந்து சொல்லும், சுசாக்குசாமா நீங்க என் கையில அந்த பக் ஃப்ளூட்டை குடுக்கறது தான் நல்லது, நீங்க ஒரு கையில அவன் கூட சண்டை போடுறது அவ்வளவு ஈஸி கிடையாதுன்னு சொல்லும். உடனே அது வேணா, ஒருவேளை நான் உன் கையில கொடுத்தேனா அவன் உன்னைய தேடி தான் வருவான், அப்ப உன்னால எதுவும் பண்ண முடியாது, நானே அதை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட சீக்ரெட் டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பிப்பான். இந்த சீக்ரெட் டெக்னிக்கை யூஸ் பண்றதுக்கு தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சோடனே அவனை சுத்தி இருந்த அந்த ஆரா இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப வித்தியாசமா மாற ஆரம்பிச்சு ஒரு சிவப்பு கலர்ல ஒரு ஆரா அவனை சுத்தி வர ஆரம்பிச்சிரும். இதே நேரத்துல நம்ம கேக்கோவை அந்த கண்ணாடி வந்து ரொம்ப படுத்திக்கிட்டு இருப்பான். ஒரு சிசரை வச்சு நம்ம கேக்கோவை குத்துறதுக்காக வந்துகிட்டே இருப்பான். இவன் நம்ம கேக்கோவை கொன்னே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருப்பான். நம்ம போட்டன் இருந்ததுனால நம்ம போட்டன் எப்படியோ கேக்கோவை அங்க இங்க புடிச்சு இழுத்துட்டு போய் தப்பிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். கடைசியா ஒரு ரூமுக்குள்ளேயும் போய் ஒளிஞ்சிரும். ஆனா இவனுங்க எல்லாருமே அந்த ரூமை மொத்தமா சுத்து போட்டுருவானுங்க. சுத்து போட்டு இந்த கண்ணாடி இதுதான் உன்னோட சமாதியா இருக்க போது, இந்த ரூமுக்குள்ளே உன்னை அடக்கம் பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த கதவையும் உடைக்க ஆரம்பிச்சிருவான்.
இப்ப எல்லாரும் வரதை பார்த்த உடனே நம்ம கேய்கோவுக்கும் போட்டனுக்கும் ரொம்ப பயம் வந்துரும். அதுலயும் முக்கியமா நம்ம கேய்கோவுக்கு உராமிஷியோட ஞாபகம் தான் வரும். இந்த மாதிரியான சூழ்நிலையில கண்டிப்பா அவர் உராமிஷிய ரொம்ப மிஸ் பண்றா. இங்க நம்ம உராமிஷி அவளோட எக்ஸ்பிரஷனையே பின்னாடி இருந்து அந்த டிவில பாத்துக்கிட்டு இருப்பான். ஆனா கேய்கோவை காப்பாத்துறதுக்கு முன்னாடி அந்த டிவிக்கு முன்னாடி நிக்கிற அந்த குட்டி சாத்தான சமாளிச்சாகணும். இவன் என்னடானா டக்குன்னு நம்ம உராமிஷி கண்ணு முன்னாடியே ஒரு ஆறு பேரா பிரிஞ்சிருவான். சோ எக்ஸ்ட்ரா ஆறு பேரு, அதோட ஏற்கனவே அவன் இருந்த ஒருத்தன், மொத்தம் ஏழு பேரு. இவங்க யாரும் எந்த ஒரு இல்யூஷனும் கிடையாது, ஆஃப்டர் இமேஜஸும் கிடையாது. இவங்க எல்லாருமே ஒரிஜினல் ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இது இவனோட டார்க் சீக்ரெட் டெக்னிக், அங்கோக்கியோ யோரோஜின். இந்த ஒரு டெக்னிக்கை யாராலையும் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி அவனே சொல்லுவான். அங்கிருந்து நம்ம கோயன்மா பாப்பாரு, இது ரொம்ப ரொம்ப மோசம், நம்ம உராமிஷி இதை எப்படி சமாளிக்க போறான்றது எனக்கே தெரியல. கண்டிப்பா ஹியே, குராமா, அப்புறம் நம்ம குவாபரா இவங்க மூணு பேரும் வந்து நம்ம உராமிஷிக்கு ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் நம்ம உராமிஷியால இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வர முடியும். நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சீக்கிரமா போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம கோயன்மா கத்துவான். இவனுங்க யாருக்கும் கேட்காது. ஆனாலும் இவனுங்க எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணலனா ஏழு பேரை நம்ம உராமிஷியால கண்டிப்பா சமாளிக்க முடியாது. ஒருத்தன் கூட அவனால ஈக்குவலா சண்டை போட முடியும். ஆனா ஒரே மாதிரி இருக்கிற ஏழு பேரோட சமாளிக்கணும்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான் நம்ம உராமிஷிக்கு. இவனுங்க எல்லாருமே இப்ப ஒன்னா சேர்ந்து அவனுங்களோட அந்த ஃபைனல் அட்டாக்க யூனியனா யூஸ் பண்ணுவானுங்க. ஆறு பேரும் ஏர்ல ஜம்ப் பண்ணி தங்களோட ஸ்பிரிச்சுவல் பவரை போவன் ஆரோ மாதிரி மாத்தி அது மூலமா அங்கோக்கியோ ரைகோஹே அப்படின்ற ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவானுங்க. சோ இந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆரோவை தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவர் மூலமா நம்ம உராமிஷி சமாளிப்பான். மொத்தம் அஞ்சு ஆரோவை அங்கங்க அங்கங்க டிஃப்ளெக்ட் பண்ணி டாச் பண்ணிடுவான். ஆனா கடைசியா ஒரே ஒரு ஆரோ அவனோட ஷோல்டர்ல வந்து பட்டு அவனுக்கு ஃபுல்லா ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஷாக் அடிச்சதுல அவனும் கீழே விழுந்துருவான். அப்ப அவனை பார்த்துட்டு இந்த சுசாக்கு வந்து சொல்லுவான், அஞ்சு ஆரோவை நல்லா தான் டிஃப்ளெக்ட் பண்ண, ஆனா ஆறாவது ஆரோல மாட்டிக்கிட்ட. ஒரு ஆரோ பட்டதுக்கே உன் நிலைமை இந்த நிலைமைனா ஆறு ஆரோவும் உன் மேல பட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாரு உன்னோட நிலைமை, உன்னால இதுக்கு மேலே சமாளிக்க முடியாதுன்னு சொல்லுவான். அப்பையும் கூட தான் விட்டு கொடுக்காம எந்திரிச்சு நிப்பான் நம்ம உராமிஷி. உராமிஷி சொல்லுவான், என்கிட்ட அந்த பக் ஃப்ளூட்டை கொடுத்துரு, நான் இங்கிருந்து போயிடுறேன். நீ சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டியா, உன்னால என்னை எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்பையும் கூட கீழே விழுந்தாலும் கூட நம்ம உராமிஷி விட்டு கொடுக்க மாட்டான். என்கிட்ட அந்த பக் ஃப்ளூட்டை கொடு, நான் இங்க இருந்து போயிடுறேன். இதை மட்டும் தான் திருப்பி திருப்பி சொல்லுவான். அவன் இவன் இதெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான். அவனை பில்லா பட போஸ்ட்ல நிக்க வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து புடிச்சிருப்பானுங்க. அப்ப இவனுங்க புடிச்சு வச்சிருக்க உராமிஷியோட முகத்தை பாப்பா இந்த சுசாக்கு. அவன் கண்ணுல இன்னமுமே அந்த தைரியம் தான் இருக்கும். அவன் கண்ணுல இருக்க வேண்டியது தைரியம் கிடையாது, உன் கண்ணுல இருக்க வேண்டியது மரண பயம். அதை உன் கண்ணுல கொண்டு வர வரைக்கும் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு தன்னோட அட்டாக்க பக்கத்துல இருந்து அவனுங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப இந்த சுசாக்கு சொல்லுவான், இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்குமே மரண பயம்னா என்னன்னு. ஆனா இதை விட அங்க ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை பாரு, அதை பார்த்தா உன் கண்ணுல வரும்ல ஒரு பீதி, அதை பார்க்கணும்னு தான் எனக்கு ஆர்வமா இருக்குன்னு சொல்லுவான். இங்க அவங்க ஒளிச்சிருக்காங்களே அந்த ரூமு, அந்த ரூமோட கதவு எவ்வளவு நேரம் தாங்கும்னு நினைக்கிற? அவங்க அதை ஈஸியா உடச்சிட்டு உள்ள போயிருவாங்க. அதை உடச்சிட்டு உள்ள போனாங்க அவங்க உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்ன பண்ண போறாங்கன்றத நீ கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க போற. உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட இந்த நிலைமைக்கு நீயும் ஒரு காரணமா இருக்க போற. நீ கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து அப்படியே அதை நினைச்சு ஃபீல் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். கெய்கோவையும் போட்டனையும் தன்னால காப்பாத்த முடியலேன்னு சொல்லி நம்ம உராமிஷிக்கு கோவம் தான் இருக்கும். இந்த கண்ணாடியும் அந்த கதவை உடச்சிட்டு உள்ள போனோனே பக்கத்துல ஒரு கபோர்டு இருக்கும். அதுல ஒரு சின்னதா ஒரு ஸ்கார்ஃப் தெரியும். இது அந்த பொண்ணோட ஸ்கார்ஃப் தான் அப்படின்னு முடிவு பண்ணி அங்க இருந்தவனுங்க எல்லாரும் கையில கிடைச்ச கட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கபோர்டை போய் மொத்தமா அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இதை அடிச்சு உடைச்சு உள்ளேயே அவளை அப்படியே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்து போட்டுருவானுங்க. சுத்து போட்டுட்டு அந்த கபோர்டை அவனுங்க கொஞ்சம் கொஞ்சமா அடிக்க ஆரம்பிச்சோனே அந்த கபோர்டோட கதவே நெளிய ஆரம்பிச்சிரும். இப்ப என்ன பண்ண போற உராமிஷி, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை எப்படி போய் காப்பாத்த போற அப்படின்னு சொல்லும் போதே நம்ம உராமிஷி அழுக ஆரம்பிச்சிருவான். நீ அழுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல, உனக்காக வேணா நான் ஒரு நல்லது பண்றேன், உன்னையும் சாவடிச்சு உன் கேர்ள் ஃப்ரெண்டோட அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிறவங்களே சொல்லி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்லாரும் ஆறு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணுவானுங்க. இப்ப நம்ம உராமிஷி இன்னமும் அதிகமான அளவு பெயின்ல இருப்பான். இவனுங்க ஆறு பேரும் ஒன்னா சேர்ந்து அட்டாக் பண்றத பாத்துக்கிட்டு அங்க இருக்கிறான்ல நம்ம கோயன்மா, அவன் நினைப்பான், இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம உராமிஷியால சமாளிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம உராமிஷி என்னதான் ஸ்பிரிச்சுவல் ரீமோட டிடெக்டிவா இருக்கலாம், எவ்வளவு ஸ்ட்ராங்கான ரேக்கியும் வச்சிருக்கலாம், என்ன இருந்தாலும் ஒரு மனுஷன்தான். அவனால ஒருவேளை இதை தடுக்க முடியலன்னா மொத்த ஹியூமன் வேர்ல்டுமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவன் சொல்லுவான். அதை கேட்டு நம்ம கோயன்மாவே அதிர்ச்சி ஆயிருவான். இது எல்லாம் எனக்கும் தெரியும், ஆனா இதை பண்றதுக்கு இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கோயன்மா தன்னோட மண்டையை பிச்சுக்கிருவான். ஆனா இங்க நம்ம உராமிஷி இருக்கிற நிலைமைய பார்த்தா கண்டிப்பா இதை தடுக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்ல அப்படின்னு சொல்லிதான் நம்ம கோயன்மாவும் நினைப்பான். அப்ப பக்கத்துல இருப்பான்ல அவன் சொல்லுவான், ஆனாலும் கோயன்மா சாமா, இப்போ ஒருவேளை நம்ம யமாசாமா மட்டும் இங்க வந்தாருன்னு வைங்க, நீங்க ஹோலி பீஸ்ட தோக்கடிக்காம போனதை நினைச்சு அவரு உங்களுக்கு பின்னாடி பத்தாயிரம் அடி கொடுப்பாரு, படுக்கிற இடம் பழுத்துரும் கோயன்மாசாமான்னு சொல்லுவான். அவ்வளவுதான், நம்ம கோயன்மாவுக்கு திருப்பியும் பயம் வர ஆரம்பிச்சிரும். கொமேனசாய் கொமேனசாயின்னு பத்தாயிரம் தடவை சொல்றதுக்கு என்ன உடம்புல தெம்பு இல்லடான்னு நினைப்பான். இங்க இவனுங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்கல்ல, அப்ப குவாபராவுக்கு ஏதோ ஒரு தப்பான ஃபீலிங் அந்த ஜன்னல் கிட்ட இருந்து வரும். நானும் இங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவாபரா தன்னோட ரேக்கி ஸ்வாடு இருக்குல்ல, சோ அந்த ஸ்வாடை எடுத்து அதை பெரிய போல் மாதிரி மாத்திடுவா. நம்ம பியாக்கோ கூட சண்டை போடும் போது பண்ணால, சோ அதே மாதிரி ஒரு போல் வால்ட் ஜம்பா இங்க பண்ணுவா. ஆனா பக்கி டிஸ்டன்ஸை தப்பா கால்குலேட் பண்ணிடுச்சு, ஜன்னலுக்கு கீழே போய் சவுத்துல போய் பச்சக்குன்னு ஒட்டிக்கிறோம். பள்ளி மாதிரி ஒட்டுன இந்த குவாபராவை கீழே இருந்து பாப்பானுங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு. இப்ப நம்ம குவாபரா நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா, ஏறிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்கி முக்கி ஏறிக்கிட்டு இருப்பான். டே பக்கி, கீழே வழி ஓப்பன்ல தான்டா இருக்கு, இது வழியாவே போலாம், அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் இறங்கி வான்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாரும் உள்ள ஓட ஆரம்பிச்சிருவானுங்க.
ஆனா இவனுங்க ஓடிக்கிட்டு இருக்கிறவனுங்களை மேல இருந்து இன்னும் அதிகமான அளவு கல்டிவேட்டட் ஹியூமன்ஸ் வந்து தடுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்களுக்கு வேற வழி கிடையாது, மேல போய் உராமிஷிக்கு ஹெல்ப் பண்ணுனா இவனுங்க கூட சண்டை போட்டு தான் ஆகணும். சோ அவனுங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இங்க நம்ம சுசாக்கு இருக்கான்ல, அவன் இப்ப உன் ஃப்ரெண்ட்ஸும் வந்து இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களா, ஆனா இவனுங்க இங்க வந்தாலும் கூட உன் நிலமெல்லாம் மாற போறது கிடையாது, எல்லாரும் என் கையில தான் சாக போறீங்கன்னு சொல்லுவான். அப்ப நம்ம உராமிஷியோட மண்டைக்குள்ள நம்ம கெங்காயோட வாய்ஸ் கேட்கும். நல்லா கண்ணை திறந்து பாருடா, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சொன்ன மாதிரியே நம்ம கேக்கோவும் போட்டனும் அந்த கபோர்ட்குள்ளேயே இருக்க மாட்டாங்க, அவங்க வெளில இருப்பாங்க. வெளில இருந்து இவனுங்க எல்லாம் அந்த கபோர்டை அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது பின்னாடி இருந்து வந்து கட்டையை எடுத்துட்டு வந்து மண்டை மேலேயே போட்டு அந்த ரூம்ல இருந்து தப்பிச்சு போயிருவாங்க. அவங்க தப்பிச்சு போறத இங்க இருந்து இந்த சுசாக்கு பாப்பான்ல, அவனுக்கு வருமே கோவம், அவ்வளோ கோவப்படுவான். ஆனா நம்ம உராமிஷி சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப என்ன ஆச்சு உன் பிளான் அப்படின்னு. இத பார்த்த உடனே உன்னோட சிரிப்பு எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் இப்பவே உன்னை கொல்றதுதான் எனக்கு சரின்னு தோணுதுன்னு சொல்லி அவனும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப ஏழு பேரும் சேர்ந்து நம்ம உராமிஷியை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம உராமிஷியோட மண்டைக்குள்ள திரும்பியும் கெங்காயோட வாய்ஸ் கேட்கும். நீ என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க இடியட், உன்னோட ட்ரைனிங்கை ஞாபகம் வச்சுக்கோ, உன்னோட ட்ரைனிங்கை மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ட்ரைனிங்க்கு காட்டுவாங்க. இந்த ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உராமிஷி கிட்ட எப்பயுமே நீ சாகிற நிலைமை வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெங்காய் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, நம்ம எந்த அளவுக்கு தம் நம்மளோட லிமிட்டை சாகிற நிலைமைக்கு வரைக்கும் புஷ் பண்றோமோ, அப்ப நம்மளுக்குள்ள புதஞ்சிருக்கிற பவர் எல்லாம் வெளில வரும். நம்ம அல்ட்ரா இன்ஸ்டிங் மோட வந்து கோகு எடுத்தாருல, சோ இந்த மாதிரியான ஒண்ணு. அதனால நீ சாகிற நிலைமைக்கு எத்தனை தடவை போறியோ அப்போ உன்னோட டார்மன்ட் பவர் வெளில வரும் அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி கிட்ட சொல்லியிருக்கோம். அப்பையும் கூட நம்ம உராமிஷி தன்னோட பவரை சட்டுன்னு அதிகப்படுத்தி நம்ம கெங்காயே அட்டாக் பண்ண வருவான். ஆனா அந்த விளையாட்டெல்லாம் நம்ம கெங்காய் கிட்ட செல்லுபடி ஆகாது. மண்டை மேலே போட்டு போய் கீழே படுப்பா, மண்டை என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மண்டை மேலே போட்டு கீழே படுக்க வச்சிரும். அப்பதான் நம்ம கெங்காய் சொல்லும், உன்னோட ட்ரைனிங்கை நீ என்னைக்கும் மறந்து போயிடாத, கான்சென்ட்ரேட் பண்ணினா உன்னால உனக்குள்ள இருக்கிற டார்மன்ட் பவரை வெளில கொண்டு வர முடியும். உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரப்ப அந்த பவர் தான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ எப்பையும் கான்சென்ட்ரேஷனோட இரு, உன்னோட ட்ரைனிங்கை மறந்துடாத, கான்சென்ட்ரேட் குமாரா கான்சென்ட்ரேட் இப்படின்னு சொன்ன உடனே இப்பையும் இவ்வளோ பெயின்லையும் அவனை எல்லா பக்கம் இருந்து அட்டாக் பண்ணியும் கூட கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பான் நம்ம உராமிஷி. ஸோ அந்த கான்சென்ட்ரேஷனோட தன்னோட பவர் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க ஆரம்பிப்பான். இப்ப அவன் மைண்டுக்குள்ள ஓடுறதெல்லாம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸும் தன்னோட அம்மா கேக்கோவோட முகம்தான். ஸோ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தனக்காக எவ்வளோ தூரம் வந்து சண்டை போட்டிருக்காங்க, இவன் தான் வரணும், ஆனா இவங்க எல்லாருமே இவனுக்காக தான் கூட வந்திருக்காங்க. அப்படி கூட வந்து இந்த ஹியூ இந்த டீமன் ரியல்ம்ல அவங்களுமே அவங்களோட உயிரை பணைய வச்சு சண்டை போட்டிருக்காங்க. அது ஏன் ஹியே கூட அவனா மாறி இவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். யாருக்காக இல்லாட்டியும் அட்லீஸ்ட் கேக்கோக்காகவாவது நான் இங்கிருந்து உயிரோட போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி நடப்பான். சோ நினைச்சவன் இப்ப கண்ணை திறந்து பாப்பான்.
என்னோட பவரை நான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி தனக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்பிரிச்சுவல் பவரையும் கான்சென்ட்ரேட் பண்ணுவான். அப்ப இந்த சுசாக்கு சிரிச்சுக்கிட்டே இந்தா வாங்கிக்கோ என்னோட ஃபைனல் அட்டாக் அப்படின்னு கொடுக்க வரப்ப தன்னோட ரெய்கி அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை எல்லா டைரக்ஷன்லயும் ஃபுல் பவர்ல ரிலீஸ் பண்ணுவான். அவன் எந்த அளவுக்கு ரிலீஸ் பண்ணுவானா அந்த பவர் எல்லாம் அப்படியே வந்து சுத்தி இருக்கிற எல்லா அட்டா அந்த க்ளோன்ஸ் இருக்குல்ல, சோ க்ளோன்ஸ் இல்ல அது வித்தியாசமான ஒண்ணு இருக்குல்ல, எல்லா சுசாக்குவையும் போய் அட்டாக் பண்ணும். அட்டாக் பண்ண உடனே நம்மாலு தைரியமா எந்திரிச்சு நிப்பான். இப்பயும் நான் சொல்றேன், என்னால சண்டை போட முடியும், இந்த சண்டை இனிமேதான் ஆரம்பிக்குது, இப்ப உங்க ஏழு பேரையுமே என்னால அடிக்க முடியும், அடிச்சு இங்க இருந்து அந்த பக் ஃப்ளூட்டை எடுத்துக்கிட்டு நான் வெளில போறேன், போய் கெய்கோவையும் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லுவான். இது நம்ம உராமிஷி எடுக்கிற கடைசி எஃபர்ட். இதுல நம்ம உராமிஷி தோத்து போனானா அத்தோட எல்லாருக்குமே எல்லாமே முடிஞ்சு போச்சு. சோ நம்ம உராமிஷி இதை எப்படி சமாளிக்கிறான்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.